அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil question தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ முப்பத்தி நான்காவது கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இதில் எடுத்து வந்து சேர்த்துருக்கோம். ஸோ எக்ஸாமுக்கு கிட்ட தான் வந்து எடுத்து வந்து சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சொற்பொருள், நூல், நூலாசிரியர், முக்கியமான அந்த கூற்றுகள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் லாஸ்ட் கொஸ்டினில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, அம்மானை என்பது என்னதுங்க? அம்மானை என்பது என்னன்னு கேட்டிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு வகையான காய் விளையாட்டு. ஓகேங்களா? ஸோ ஒரு கல்லை வச்சு என்ன பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி பெண்கள் மூவர் ஒன்றா உட்காந்து விளையாடக்கூடிய விளையாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூவர். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூவர் ஒன்றா உட்காந்து விளையாடக்கூடிய விளையாட்டு தான் நான் சொல்லுவோம் நம்ம அம்மானை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு வகையான காய் விளையாட்டு அப்படின்றத இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது பெண்கள் நெல் குத்தும் போது ஆடும் விளையாட்டு, இது ரொம்ப முக்கியங்க. நெல் குத்தும் போது பாடும் பாட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லுவாங்கடான்னா வெள்ளை பாட்டு. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஓகேங்களா? அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த tamil eligibility test எழுதுறவங்களாம் வந்து இது ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பெண்கள் நெல் குத்தும் போது ஆடும் விளையாட்டு வெள்ளை பாட்டு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள், எவ்வளோ மார்க் எடுத்துன்னு பாருங்கள். நீங்களும் கமெண்ட்லேயும் ஒரு மார்க்கை சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உயர்தனி செம்மொழி எனும் கட்டுரையை எழுதியவர் யார்? உயர்தனி செம்மொழி எனும் கட்டுரையை எழுதியவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரு. ஓகேங்களா? சரிங்க, இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையை எழுதியவர் சூப்பர் யாருங்க? பரிதிமா கலைஞர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பரிதிமா கலைஞர் தான் என்ன பண்ணியிருப்பார், உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பரிதிமா கலைஞர் அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? அப்போ ஏ யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ திருவிக்காவும் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அது என்னன்னா சமரசம். ஓகேங்களா? சமரசம் அப்படின்றது திருவிக்கா எழுதிய கட்டுரை. மறைமலை அடிகள். ஸோ மறைமலை அடிகளை பொறுத்தவரையிலும் கல்வியே அழியா செல்வம், இது ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கல்வியே அழியா செல்வம் அப்படின்னு எழுதினவர் யாருன்னா மறைமலை அடிகள். குன்றக்குடி அடிகளாரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சமயங்களின் பொது நீதி, சமயங்களின் பொது நீதி அப்படின்றத வந்து குன்றக்குடி அடிகளார் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ பரிதிமா கலைஞர். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? அதாவது சொற்பொருளுங்க. ஓகேங்களா? பாருங்க, வேரி அப்படின்னா தேன், பகடு அப்படின்னா எருமைக்கடா, வசி அப்படின்னா மழை, சுரிவலை அப்படின்னா நெல் அரிக்கட்டு. ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா வேரி அப்படின்னா தேன் கரெக்டு தான், பகடு அப்படின்னா எருமடை எருமைக்கடா கரெக்டு தான், வசி அப்படின்னா மழை கரெக்டு தான். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. வசி அப்படின்றது கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? வசி அப்படின்னா மழை. ஓகேங்களா? ஸோ டி ஏன் சார் தப்பு அப்படின்னா சுரிவாலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா? ஸோ சுரிவாலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கு. சுரிவாலைன்னா என்னதுங்க? சங்கு வரணுங்க. ஓகேங்களா? ஸோ சூடு அப்படின்னா தான் நெல் அரிக்கட்டு. சூடு அப்படின்னா தான் நெல் அரிக்கட்டு. சு சங்கு சூரியவலைன்னா என்னதுங்க? சூரியவலைனா சங்கை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? சரிங்க, சாப்புங்க. வேரினா தேன், பகடுனா எருமைக்கடா, வசினா மழை, சூரியவலைனா சங்கு. அடுத்து மறுபடியும் சொற்பொருள் பாருங்கள். ஒரு மூன்று மரங்களுக்கான அந்த பெயர்கள். நாளிகேரம் தென்னை, கோழி அரச மரம், இரும்போந்து ஆற்று பூவரசு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு சரி, மூணாவது கூற்று தவறாக இருக்குங்க. நாளிகேரம்னா தென்னை, கோழினா அரச மரம் கரெக்டு தான். இரும்போந்து அப்படின்னா என்னன்னா பனைமரம், அதாவது பருத்த பனைமரம். இன்னும் மீனிங் என்னன்னா பருத்த பனைமரம்னு வரணுங்க. ஓகேங்களா? காஞ்சி அப்படின்னா தான் ஆற்றுப்பூவரசு. காஞ்சி அப்படின்னா தான் ஆற்றுப்பூவரசு. ஓகேங்களா? அப்போ ஆற்றுப்பூவரசுனா காஞ்சி. ஓகேங்களா? இரும்போந்துனா பருத்த பனைமரம். அப்போ மூணாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இதுவும் மூணுங்க. ஓகேங்களா? இந்த குட்டி குட்டின்னு வரக்கூடிய மூணு உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இது ஈஸியாக அப்படி தொகுத்து வச்சா நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அதனால் ஸோ குட்டி திருக்குறள் நாலடியார், குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம், குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி, திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குங்க. ஸோ நீங்கள் கெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, நீங்கள் ஆன்சரும் கெஸ் பண்ணலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஏன்னா குட்டி திருக்குறள்னு அழைக்கப்படுறது நாலடியார் கரெக்டு தான். குட்டி தொல்காப்பியம்னு அழைக்கப்படுறது தொன்னூல் விளக்கம் அப்படின்னா இலக்கண விளக்கம். ஓகேங்களா? சப்போஸ் ஆப்ஷனில் தொன்னூல் விளக்கம் இல்லை இலக்கண விளக்கம் இருக்கனால நீங்கள் இலக்கண விளக்கத்தையும் எடுத்துக்கலாம். குட்டி திருவாசகம் அப்படின்னா திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி. ஸோ திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி அப்படின்றது தான் இதுவும் கரெக்டுங்க. அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இங்கே டி தான் ஆன்சர். அடுத்து தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமானது. ஆல்ரெடி ரெண்டு மூணு எக்ஸாமில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டாங்க. ரிப்பீட்டடாக திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வாணிதாசன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் தான். ஓகேங்களா? அப்போது தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதோவ் அப்படின்னு அழைக்கப்பட்டா பாரதிதாசன். நல்லா ராமிச்சுக்க. தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதேவ்னா பாரதிதாஸ், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னா வாணிதாசன். ஓகேங்களா? சரிங்க. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ வாணிதாசனை பொறுத்தவரையிலும் ஸோ புதுமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுவார், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு அழைக்கப்படுறாரு, தமிழ்நாட்டின் தாக்கூர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு, பாவலர் மணி அப்படின்லாம் சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாரு? வாணிதாசன் வந்து அழைக்கப்படுறாரு. தமிழ்நாட்டின் தாக்கூர்னு கூறப்பட்டாலும் வாணிதாசன் தான், ஞாபகம் வச்சுங்க.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதுமை கவி, இப்போ தாங்க சொல்லிட்டேன், அதனால் ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. புதுமை கவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார்? யாருங்க? வாணிதாசன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாணிதாசன் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? புதுமை கவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். சுரதா பற்றி நம்மளுக்கு தெரியும், ஓமை கவி, ஓமை கவிஞர் தான் சுரதா. குழந்தைகளோட மனதை வந்து கொள்ளை கொண்டவர் தான் கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா இவர் வந்து சூரிய கவி. ஓகேங்களா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ புதுமை கவி அப்படின்னா வாணிதாசன். அடுத்து தவறானது எது பாருங்கள், இந்த இயற்பெயர். ஸோ தமிழறிஞர்களோட இயற்பெயர்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் நம்ம ஒரு ரிவிஷன் போல் வந்து ரொம்ப முக்கியமான யாரோ அவங்களோட இயற்பெயர் நம்ம திருப்பி ஒரு டைம் பார்க்குறோங்க. ஓகேங்களா? இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, நான் ஒன்று ஒன்றா சொல்லு வரேன். சுரதா, சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன், கரெக்டு தான். முடியரசன், முடியரசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு. ஓகேங்களா? கரெக்டு தான். தாராபாரதி, தாராபாரதியினோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், கரெக்டு தான். பெருஞ்சித்திரனார் அரங்க எத்திரசாலு, தவறுங்க. ஏங்க? ஏன்னா வாணிதாசனோட இயற்பெயர் தான் அரங்க எத்திரசாலு. இந்த வீடியோவில் பாருங்கள், வாணிதாசன் சார்ந்த தகவலை நம்ம மூணு தகவல் பார்த்துட்டோம். ஸோ தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், புதுமை கவி, அவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. ஓகேங்களா? சரிங்க. அப்போ பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்னதுங்க? துரை மாணிக்கம். துரை மாணிக்கம். இந்த மூணு ரொம்ப முக்கியங்க. முடியரசன்னா துரை ராசு, பெருஞ்சித்திரனார்னா துரை மாணிக்கம். ஓகேங்களா? ஏன்னா அந்த துரை துரைன்ற அந்த இதுலேயே வந்து ஞாபகம் வரக்கூடியதாக இருக்கும். இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரிங்க. நம்ம அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒப்பிலக்கணத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஒப்பிலக்கணத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ டக்குன்னு எடுத்துகிட்டு இருப்பீங்க. சூப்பர். யாருங்க? கால்டுவெல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒப்பிலக்கணத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருங்க? கால்டுவெல் தான் ஒப்பிலக்கணத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஸோ கல்கியை பொறுத்தவரையிலும் வரலாற்று நாவலின் தந்தை. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ் நாவலின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. நல்லா அது நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டின் நாவலின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. வரலாற்று நாவலின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா கல்கி. ஓகேங்களா? அப்போ வரலாறு அப்படின்ற வேர்டு வந்துச்சுன்னா கல்கி. வெறும் நாவலின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? ஸோ திருவிக்காவை பொறுத்தவரையிலும் தொழிலாளர்களின் தந்தை, இதையும் நாங்கள் வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். தமிழில் முதல் அந்தாதி பாடியவர் ரொம்ப முக்கியங்க. இதில் நம்ம ரெண்டு கொஸ்டின் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். தமிழின் முதல் அந்தாதியை பாடியவர் யார்?
சூப்பர். யாருங்க? காரைக்கால் அம்மையார் பிங்க. ஓகேங்களா? அப்போ தமிழில் முதல் அந்தாதி பாடியவர் காரைக்கால் அம்மையார். அப்போ தமிழில் இருந்த முதல் அந்தாதினா அப்போ இவங்க எழுதின அந்தாதியாக தானே இருக்கும், அதையும் நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கணும். அற்புத திருவந்தாதி. என்னதுங்க? அற்புத திருவந்தாதி தான் இந்த காரைக்கால் அம்மையார் எழுதியிருப்பாங்க. அப்போ தமிழில் இருந்த முதல் அந்தாதி அப்படின்னா அற்புத திருவந்தாதி. அப்போ தமிழில் முதல் அந்தாதி பாடியவர்னா காரைக்கால் அம்மையார். ஏன்னா அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் பாடியிருப்பாங்க. அப்போ இன்றைக்கி ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர் என அழைத்தவர் யார்? ரொம்ப முக்கியங்க, very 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 important. Tamil கவிஞரை சாரி திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர் என பாராட்டியவர் யார்? சூப்பர். யாருங்க? ஜி போப். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜி போப் தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். நல்லா பார்த்துங்க. இந்த ஜி போப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் வந்து நிறைய சொல்லியிருப்பார். அது சார்ந்த தகவல்கள் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது நீங்கள் நல்லா வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ இப்போ ஜி போப் வந்து என்ன சொல்கிறாரு? திருத்தக்க தேவரை வந்து என்ன சொல்கிறாருங்க? தமிழ் கவிஞருள் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாருங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் வந்து மாணிக்க வாசகர் ஒன்று சொல்லியிருப்பார். வான் கலந்த மாணிக்க வாசகர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார். அதே அப்படியே போட்டு வச்சுங்க. நீங்கள் இளங்கோவடிகள் வந்தாலே யார் வந்துருவார்? ஸோ சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரே தண்டமிழ் ஆசான், சாத்தான் நன்னூல் புலவன் அப்படின்லாம் பாராட்டினவர் யாருன்னா இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டிருப்பார். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர்னு சொன்னவர் ஜி போப். அதே போல் மாணிக்க வாசகரை பற்றி ஒரு சொல்லியிருப்பார், அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையரா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று மாணிக்க வாசகரை போற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? அதுவும் ஜியு போப் தான். ஓகேங்களா? அப்போ திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர் அப்படின்னு சொன்னவரும் ஜியு போப் தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உலக வரலாற்றிலே மாணிக்க வாசகரை போல யாருமே இல்லைன்னு சொன்னதும் ஜியு போப் தான். ஓகேங்களா? அதே போல் இவரோட கல்வறையில் கல்லறையில் என்ன எழுத சொல்லியிருப்பாருங்க? இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருப்பார். அதையும் ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப ரொம்ப அதுவும் அடிக்கடி கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ அதே போல் திருவள்ளுவரை உலக புலவர் அப்படின்னு அழைத்தவரும் ஜியு போப். பாருங்கள், இந்த சார்ந்த தகவலை நான் உங்களுக்கு அங்கேயே கொடுத்துட்றேன். ஸோ திருவள்ளுவரை உலக புலவர் அப்படின்னு சொன்னவர் யாருங்க? ஜியு போப் தான். ஓகேங்களா? அப்போ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கான உங்களுக்கான கேள்வி என்னென்னா, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். ரொம்ப முக்கியமான வரிங்க இது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என கூறும் நூல் எது? ஸோ சங்க காலத்தில் நடந்த அந்த வர்த்தகங்கள், அந்த எப்படி வந்து இப்போ பண்டமாற்று முறையில் இருந்தது, எப்படி வந்து எந்த துறைமுகத்தில் வந்து எப்படி இறங்கினாங்கன்றதுமே இதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அப்போ பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என கூறும் நூல் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நற்றினியா, பதிற்று பத்தா, கலித்தொகை, அகநானூறான்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யாருன்னா புதுசாக வந்திருந்தால் அப்படி லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? Thank you guys.